Hello guys, welcome back to channel. So நீங்கள் பார்க்குற Rohin D D Vlogs. So இந்த நோக்கி பார்க்க போகிறோம்னா Kanyakumari யிலேருந்து ஒரு ஃபேமஸான எக்ஸிபிஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளுக்கு போகலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போனால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரூம் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்ச ஆர்ட் ஒர்க்ஸ், வேறு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ பெயிண்டிங் நிறைய வச்சுருப்பாங்க. அதில் இந்த பீகாக்கெல்லாம் தெர்மாக்கோல்லே பண்ணாங்க. வேறு ராக்கெட்ஸ், வேறு ஒரு ஒரு பர்சனாலிட்டிஸோட ட்ராயிங்ஸ் வச்சுருப்பாங்க. வேறு ஸ்டூடெண்ட்ஸோட க்ரியேட்டிவிட்டி வச்சு என்னெல்லாம் பண்ணுவாங்க எல்லாமே வச்சுருப்பாங்க. அது கீழே நேம் எல்லாம் போட்டிருப்பாங்க, எந்த ஸ்டூடெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நேம் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபென்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க, நம்ம அந்த சைடு போகாமல் இருக்கிறதுக்காக ஃபென்ஸ் மாதிரி ஒரு டவர்லாம் வச்சுருக்காங்க. வேறு பார்த்தீங்கன்னா இந்த சைட்லாம் ட்ராயிங் தான் இருக்குது, ஜாக் ஸ்பேரோட ட்ராயிங் எல்லாம் இருக்குது இந்த சைடில். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் ஃபுல்லாமே ட்ராயிங் தான். இந்த இந்த டைனோசர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே தெர்மாக்கோல்லே செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து அப்துல் கலாம் அவரோட ஸ்டே அது ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருக்காங்க. பீகாக், இந்த பீகாக்ஸ் நல்லா இருந்தாங்க பார்க்கறதுக்கு. அதான் ஃபோட்டோலாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஒர்க் தான் இருக்குது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்ட் ஒர்க் வச்சுருக்காங்க. பாரதியார் வச்சுருக்காங்க, வேறு ஜீசஸ் கிரைஸ்டோட படம் வச்சுருக்காங்க. வேறு இது பார்த்தீங்கன்னா இது பிளா பிளானட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வெளில வந்தீங்கன்னா நம்ம ரை ரைட்ஸுக்குள்ளெல்லாம் வந்துட்டோம். ஸோ இந்த இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு வே வச்சுருப்பாங்க. அந்த வேலோடு கீழே இறங்கி போனால் பார்த்தீங்கன்னா நம்ம போக வேண்டிய ரைட்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கேருந்து பார்க்கும்போது டாப்லேருந்து பார்க்கும்போது எல்லா ரைடுமே நமக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட் வீல் இருக்குது, வேறு பிரேக் டான்ஸ் இருக்குது, இந்த சைடு ட்ரெயின் இருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு மூணு திங்ஸ் ஆட் பண்ணாங்க. என்னென்னா அக்வாரியம் வச்சுருந்தாங்க, வேறு பெட் ஷோ ஒன்று வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. நான் உங்கள் வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் போடுறேன். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போன ரைடு தான் ட்ரெயின் ரைடு. ஸோ கைஸ், இந்த ட்ரெயின் ரைடோட பேர் பார்த்தீங்கன்னா ட்ராகன் ட்ரெயின் ரைடுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டென் ரவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றும். ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருக்கும். ஸோ போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போகும். சில்ட்ரன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. இது அவ்வளோ டேஞ்சரான ரைடெலாம் இல்லை. ஸோ நல்லா இருக்கும் போகிறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன்த்து vavubali exhibition இங்கே. ஸோ நைன் நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த எக்ஸிபிஷன் தொடங்கி. வருஷத்து இயர்லி ஒன்ஸ் இந்த எக்ஸிபிஷன். ஸோ வாங்க அடுத்த அடுத்த ரைடுன்னு நாங்கள் பார்க்குறேன். ஸோ கைஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா பெட் ஷோ போக போகிறோம். ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியல பெட் ஷோ, அதுக்குள்ளே தான் போக போகிறோம். வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபெசன்ட்லாம் வச்சுருந்தாங்க. ஃபெசன்ட், பர்ஷியன் கேட்டு ரெண்டு ரெண்டு சைடுமே வச்சுருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட லெஃப்ட் சைடில் இருந்து வேறு இதெல்லாம் குட்டி குட்டி பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா macaw, blue and gold macaw.
இது பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா என் ரைட் சைடில் African love birds, conure, sun conure வச்சுருக்காங்க. க்ரீன் சிக் கனூர். இது பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் தான். இன்னும் நிறைய இருக்குது கைஸ். ஸோ கைஸ் அங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு பர்ஷியன் கேட் இருந்து, வேறு இது லாரி கேட், அது ரேபிட் வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது தமிழில் முல்லை மண்டின்னு சொல்லுவோம், அது கினிப்பிக் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஸ்னேக்ஸு, ஒரு ஒரு பைத்தானும் ஒரு வைப்பர் ஸ்னேக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு ஸ்னேக் வச்சுருந்தாங்க. இந்த சைடு தனியாக, அதுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சு அந்த பாக்ஸ்லாம் சீல் பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹென் ஹென்லாம் டைப் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப ஃபேன்சியாக இருந்து. இது இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஜியான்ஸ். ஸோ கைஸ் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இக்வானெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் தொட்டுட்டு இருந்தாங்க, நானும் தொட்டேன், வீடியோ எடுக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ன இருக்கு, ஒன்று ஆரஞ்சு கலரில் இருந்து, இன்னொன்று பார்த்தீங்கன்னா க்ரீன் இருந்தாங்க, காக்டெயில் இருந்து. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, டேஞ்சரஸான ஃபிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரேபிட்ஸ், ரொம்ப க்யூட்டாக இருந்து பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து ஜாவா ஜாவா ஃபிஞ்சஸ் மாதிரி தான் இருக்குது. இதுவும் டைமண்ட் டவ். வேறு எந்த சைடு நான் அந்த ப்ளூ அண்ட் கோல்டு மக்கம் ஒரு ஃபீட் பண்ணேங்க. அப்போ என்னாச்சுன்னா என் கையை வரையும் கடிக்க வந்துட்டு ஜஸ்ட் மிஸ். அது வந்து இந்த சன்ஃப்ளவர் சீட் இருக்கும், அது வந்து அந்த ஹோல்குள்ளே லைட்டாக போட்டு பார்த்தேன், கடிக்க வந்துருச்சு. ரொம்ப அழகாக இருந்து பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபிஞ்சஸ், இதுவும் ஃபிஞ்சஸ் தாங்க. அது ஃபிஞ்சஸில் வேறு டைப்பு, இதுவும் ஃபிஞ்சஸில் வேறு. இப்போ சிட்டுக்குருவி மாதிரி இருக்கு பார்க்குறது. ஸோ கைஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரெயின் ரைடு இது மகாராஜ் ட்ரெயின் ரைடு. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அது. பார்த்தீங்கன்னா அது இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டென் தேர்ட்டின் ரவுண்ட்ஸ் பக்கம் போச்சு நான் பார்க்கும்போது. ஸோ கைஸ் எங்கே ஏறி போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மரண கிணறு பார்க்குறதுக்காக. இந்த மரண கிணறுல பைக்கெல்லாம் பைக்கு கார்லாம் ஸ்டன் பண்ணிட்டு இருப்பாங்க பார்க்குறது. செவுத்துல ஓட்ட மாதிரியே இருக்கும். காட்டு தரேன் உங்களுக்கு. என்ன இதுதான் மரண கிணறு. ஸோ பார்த்தீங்கன்னா மூணு பைக்கு ஸ்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க பண்ண ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக, நல்லா ஸ்பீடாக ஓட்டுவாங்க. அந்த சவுண்டு செம்மையாக இருக்கும். அவங்க வந்து அப்படியே ஓட்டிட்டு போகும்போது அந்த சவுண்டு கேட்கும். இந்த அந்த பார்த்தீங்கன்னா பலகை எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கும்போது செம்ம சவுண்டாக இருக்கும்.
நான் உங்களுக்கு அடுத்த வியூவில் அடுத்த வியூலையும் காட்டுறேங்க. இது ஒரு வியூ. ஆனால் இனி அவங்க ரெண்டு பேரும் இனி கார் எடுப்பாங்க. நான் கார் எடுக்கிறதையும் காட்டுறேன். நான் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க இது. சின்ன பிள்ளைலாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது பார்க்குறது. இன்னும் அடுத்த சைடு அடுத்த வியூவுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ஸோ அடுத்த சைடு போய்ட்டுருக்கோம். அடுத்த சைடு போனால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வியூ கிடைக்கும். ஸோ அடுத்த சைடு போயிட்டு ஸோ காய்ஸ் அடுத்த சைடு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வியூ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கிளியராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா கார் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கை வந்து கீழே இறக்கிறோம். ஏன்னா கார் போக ஸ்பேஸ் வேணும்னு சொல்லிட்டு. சரி, கார் ஓட்ட தொடங்கிட்டாங்க. கார்லாம் ஓட்டுறது பார்க்க சூப்பராக இருக்கும். அவங்க கார்லேயும் ஸ்டன்ட்ஸ் பண்ணுவாங்க. அதான் வெளில வந்து நின்றுட்டு செம்மையாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் அடுத்த வாட்டி எக்ஸிபிஷன் வாரீங்கன்னா இதோட டைம் பார்த்தீங்கன்னா ஜூ ஜூலைலேருந்து ஆகஸ்ட் வரை அந்த அந்த டைமிங்கில் தான் இந்த எக்ஸிபிஷன் நடக்கும். ஒன்ஸ் இன் இயர் தான் நடக்கும் அது. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஸ்டன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்பப்போ அவங்க வந்து இது பேப்பர்லாம் வச்சு சாரி இவங்க காசு கொடுப்பாங்க. மேலே அந்த பார்த்துட்டு இருக்க பீப்புள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து காசு கொடுத்துட்டு கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கை விடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பைக்லேருந்து வரவங்கெல்லாம் அப்படியே காசை வாங்கிட்டு போவாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். எப்படிடா கை விட்டுட்டு காசை பிடிக்கிறான் அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. புல்லட் போகும், ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் போகும். ஸோ காய்ஸ் அடுத்த ரைடுக்கு போயிட்டு கன்டினியூ பண்ண. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. மரண நேரம் பார்த்துட்டு தான் கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த என்ன ரைடு போகணும்னு டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதாங்க இதோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதை எல்லாமே ஃபுல் சப்போர்ட் கொடுத்து அப் கலர் வேறு பெயிண்ட் வேறு அடிச்சிருப்பாங்களா, சூப்பராக இருக்கும் பார்க்குறது. இதே நைட்டு வந்துருந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நான் நைட் வரல, நைட்னா சீரியல்ஸ் எல்லாம் செம்மையாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கீழே வந்துட்டோம். நான் உங்களுக்கு வேணால் காட்டுறேன். இதான் பார்த்தீங்கன்னா கொலம்பஸ் போயிருந்தேன் நான். கொலம்பஸ் பார்த்தீங்கன்னா மேலே வர போயிட்டு ஒரு மாதிரி இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அந்த ஃபீலிங்கெல்லாம். வெயிட் பண்ணுங்கள், ரைடு ஸ்டார்ட் பண்ணோன்னே காட்டுறேன். ஸோ கைஸ், ரைடு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் அந்த ரைட் சைடில் தான் இருந்தேன். செம்மையாக இருந்த ரைடு பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும், பார்த்தீங்கன்னா நெட்டு குத்து நிப்பாட்டிடுவாங்க. ஒரு அளவு நெட்டு குத்து, நெட்டு குத்துனா ஃபுல்லெல்லாம் கிடையாது, ஓரளவு நெட்டு குத்து. ஆனால் என் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் இருந்தாங்க, உச்சியில் இருந்தாங்க, மேலே ஃபோன் பார்த்துக்கிட்டே வந்தாங்க. எனக்கெல்லாம் பயமாக இருந்து அவங்க அப்படியே ஃபோன் பார்த்துட்டு வந்தாங்க. பயமும் ஒன்றும் இல்லை அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்து நல்லா நல்லா சவுண்டு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி எப்படி சொல்கிறதுக்கு, கொஞ்சம் நல்லா ஸ்லாண்டிங்காக போகும்போது நல்லா சவுண்டு போட்டுட்டு இருந்தாங்க எல்லாம். நானும் நல்லா சவுண்டு போட்டுட்டு இருந்தேன். ஆனால் ஜாலியான ரைட். நீங்கள் பாருங்கள். அதுக்கடுத்து அடுத்த ரைட்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பீட் எடுக்க டைமு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பீடு. அந்த மிடில் ஒரு அளவு அந்த மிடில் வந்தோன்னா நல்ல ஸ்பீடாக இருக்கும். ஸ்டார்டிங், அதுக்கடுத்து மிடில், அதுக்கடுத்து எண்டு. மிடில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா பவர் கொடுப்பாங்க, நல்லா பவர் கொடுத்து அதுக்கடுத்தது ஆப்போசிட் சைடில் போகும்போது பெருசாக பவர் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நல்லா பவர் கொடுத்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு போகும்போது பவர் கொடுக்க மாட்டாங்க. எத்தனை பேர்னா கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்தா இனி அடுத்த ரைடுக்கு போகலாம். ஸோ கைஸ், அடுத்த ரைடாக பார்த்தீங்கன்னா இந்த ரைடு தான் போகிறேன். இந்த ரைடோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்லாம்போ. பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக சரிஞ்சு போகும். அது ஒரு மீடியம் ஸ்பீடில் போகும், லைட்டாக சரிஞ்சு போகும், நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹைட்டில் போய் அப்படியே டவுன் ஆகி வர மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும் அந்த ரைடு. இதுலேயும் எத்தனை பேர் நான் கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணேன். இல்லை நானே சொல்லிடுறேன், அந்த கை உயர்த்திட்டு இருக்கிறது நான் தான். அந்த க்ரீன் கலர் சட்டை கை உயர்த்திட்டு இருக்கிறது நான் தான். பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா ரைட்ஸ்லையுமே கண்ட்ரோல் தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க. அந்த அந்த செக்ஷன்லேருந்து ஒரு பட்டன் மாதிரி தான் இருக்கும். அது எப்படி ப்ரெஸ் பண்ணுறோம் சொல்லுன்னு ரொட்டேட் ஆகுது. ஸோ இந்த ரைடும் அவ்வளோதாங்க. ஸோ கைஸ், இதுதான் எங்களோட ரா லாஸ்ட் ரைடு. ஸோ இது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata Baba, take care, bye.